பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
முத்தழகு, முத்தழகு.
வாங்க பட்டக்கா, என்ன இந்த பக்கம்?
ஒண்ணுமில்ல புள்ள, மாணிக்கம் தம்பிக்கிட்ட நாட்டுக்கோழி முட்டை கேட்டிருந்தேன். கடைக்கு போனேன், தம்பி முட்டை வீட்டில் இருக்கிறதா சொன்னாரு. அதான் வந்து வாங்கிட்டு போலாமேன்னு வந்தேன்.
ஓ அப்படியா, சரி எத்தனை முட்டை வேணும்னு சொல்லுங்க.
ஒரு இருபது முட்டை நல்லா சைஸ் பெருசா பார்த்து எடுத்துக்கிட்டு வாயேன்.
சரி இருங்கக்கா வாரேன்.
ம், பண்ணைய நல்லா பெருசா அமைச்சு நல்லா தான் பாத்துக்கிறா முத்தழகு. லாபமும் நல்லா வரா போல இருக்கு.
இந்தாங்கக்கா கூடைய காமிங்க, நானே உள்ள வைக்கிறேன்.
முத்தழகு, உங்ககிட்ட ஒன்று கேட்டா தப்பா எடுத்துக்க மாட்டியே?
அட கேளுங்கக்கா, நமக்குள்ள என்ன இருக்கு?
போன வருஷம் பார்க்கும்போது உங்ககிட்ட வெறும் நாலஞ்சு கோழிக தான் இருந்தது. அங்கேயும் அங்கேயும் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தது. இப்ப என்னடானா பெரிய பண்ணை அமைச்சு அது நிறைய கோழிகளை வளர்த்துக்கிட்டு வர. எப்படி இது சாத்தியம் புள்ள?
அக்கா, எத்தனை நாளைக்கு தான் நாமளும் சும்மாவே நாட்களை கடத்துறது? வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னா இப்படி ஏதாவது செஞ்சுதானே ஆகணும்.
ம், அப்படித்தான் இருக்கணும் முத்தழகு. நான் ஒன்றும் தப்பா சொல்லல புள்ள. எனக்கும் உங்க வளர்ச்சியை பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாவும் சந்தோஷமாவும் இருக்கு. முத்தழகு, இத பாரேன், ஏதேதோ புதுசு புதுசா கருவிகளை வாங்கி பண்ணையில வச்சிருக்கீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நிஜமாவே ஆச்சரியமா இருக்கு புள்ள.
அக்கா, இத பத்தி கேக்குறீங்களா? இது குஞ்சு பொரிப்புகங்க்கா.
ம், அதான் அதான் புள்ள. எனக்கும் இது மாதிரி ஏதாவது விவரம் இருந்தா சொல்லு புள்ள. வீட்ல என் மவன் சும்மாதான் இங்கேயும் அங்கேயும் போயிட்டு வந்துகிட்டு இருக்கான். அவனுக்கும் இது மாதிரி விவரங்களை சொல்லி ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பிக்க சொல்லலாமே.
அக்கா அவ்வளவுதானே, கொஞ்சம் இருங்க, இவங்க சொல்ற விவரங்களை கேளுங்க.
யார் முத்தழகு?
கோழி பண்ணையில் குஞ்சு பொரிப்பக மேலாண்மை பத்தி காஞ்சிபுரம் ஏனாத்தூர் உழவர் பயிற்சி மைய பேராசிரியர் மற்றும் தலைவர் Dr.K.பிரேமவள்ளி அவங்க தான் கருத்துக்களை சொல்ல போறாங்க. கவனமா கேளுங்க.
கோழி வளர்ப்பில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பல வகையான தொழில்களை ஒரு பண்ணையாளர் மேற்கொள்ளலாம். கோழி குஞ்சு ஒருத்தர் வளர்க்கலாம், வளரும் கோழி ஒருத்தர் வளர்க்கலாம், இறைச்சி கோழிகளை ஒருத்தர் வளர்க்கலாம், அப்புறம் வந்து முட்டை கோழிகளை வளர்க்கலாம், அப்புறம் வந்து சேவல் பெட்டை சேர்ந்து இனப்பெருக்க கோழி பண்ணையை அமைக்கலாம். கோழிகளுக்கு தேவையான தீவனம் தயாரித்தல் ஒரு தொழிலாக இருக்குது. அதே போல் கோழிகளுக்கு தேவையான மருந்துகளை தயாரித்தல் ஒரு தொழிலாக இருக்கிறது. அந்த மாதிரி இந்த கோழி பண்ணை தொழில் வளர்வதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடியது வந்து என்னென்னா இந்த குஞ்சு பொரிப்பக தொழில். இந்த குஞ்சு பொரிப்பக தொழிலை வந்து நம்ம தனியாகவும் மேற்கொள்ளலாம், இல்லை இனப்பெருக்க கோழி பண்ணையோட சேர்த்தும் உப தொழிலாகவும் நம்ம வந்து பண்ணலாம். இப்போ எப்படி கோழி பண்ணை தொழிலை நம்ம செய்கிறோமோ அதில் வந்து இனப்பெருக்க கோழி பண்ணையை வச்சுக்கிட்டு கூட நம்ம வந்து இன்குபேட்டரையும் நம்ம சேர்த்து குஞ்சு பொரிப்பையும் சேர்த்து செய்தோம்னா லாபம் வந்து அதிகமாக நமக்கு வந்து கிடைக்கும். அது ஏன் எப்படி கிடைக்குதுன்ற விஷயத்தை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போது ஒரு பண்ணையாளர் முட்டை கோழி பண்ணையை வச்சிருக்கிறாரு அப்படின்னா அவர் முட்டையை மட்டும்தான் வந்து விற்பனை செய்ய முடியும். அந்த பண்ணையாளர் வந்து இனப்பெருக்க கோழி பண்ணையை வச்சிருக்கிறாருன்னா சேவல் பெட்டை விகிதம் இருக்குது. ஒவ்வொரு இறைச்சி கோழிகள்னால் சேவல் பெட்டை விகிதம் வந்து ஒரு ஒரு சேவலுக்கு வந்து ஆறு பெட்டைகளை நம்ம வந்து போடுவோம். ஏன்னா வந்து அது பெட்டைகளும் சேவலும் வந்து குண்டாக இருக்கும் இறைச்சி கோழிகள்னால். அதனால் ஒரு இயற்கை முறையில் நம்ம வந்து கருத்தரிப்பு செய்யும் போது அது சேவல் பெட்டை விகிதம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே முட்டை கோழிகளாக இருந்ததுன்னா முட்டை கோழிகள் மிகவும் மெலிதாக காணப்படுவதால் அதுக்கு இந்த விகிதமானது ஒரு அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு சேவலுக்கு பத்து பெட்டைகளை நம்ம வந்து இடலாம். அதே போல் நாட்டுக்கோழிகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சேவலுக்கு நம்ம நம்ம பல்கலைக்கழகத்தில் பயன்படுத்தக்கூடிய சேவல் பெட்டை விகிதமானது ஒன்றுக்கு ஏழுன்ற விகிதத்தை நம்ம வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மாதிரி இனப்பெருக்க கோழி பண்ணையை வச்சிருக்கும் போது அதிலிருந்து பெறக்கூடிய அந்த பெட்டைகள் போடக்கூடிய முட்டைகளில் வந்து மஞ்சள் கரு இருக்கும், வெள்ளைக்கரு இருக்கும். இது எல்லா முட்டைகள்லையும் சாதாரணமாக காணப்படக்கூடியது. ஆனால் அது கூட சேர்ந்து ஒரு உயிருள்ள கரு வரணும் அப்படின்னா அது வந்து சேவலோட விந்துலேருந்து வரக்கூடிய ஒரு உயிர். அதனால் சேவலும் பெட்டையும் சேர்ந்து அந்த பெட்டை போடக்கூடிய முட்டைகளில் கரு இருக்கக்கூடிய முட்டைகள் நமக்கு கிடைக்கும். அதுதான் நம்ம இனவிருத்தி கோழி பண்ணை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த கோழி குஞ்சு பொரிப்பக தொழிலுக்கு மூல காரணம் என்ன, மூல தேவை என்ன, என்னென்ன தேவை, எதெல்லாம் இருந்தால் இந்த குஞ்சு பொரிப்பு தொழிலை ஒரு பண்ணையாளர் மேற்கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தா ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு தேவையானது அடைமுட்டை. அடைமுட்டைன்னா இன்னொரு பேர் என்னது? கரு இருக்கக்கூடிய முட்டைகள். கரு உள்ள முட்டைகள் எப்படி கிடைக்கும்? சேவல் பெட்டை விகிதம் சேர்ந்து நம்ம போட்ட இனப்பெருக்க கோழி பண்ணையிலிருந்து கிடைக்கக்கூடிய முட்டைகள் கரு உள்ள முட்டைகள். ஆனால் இந்த மாதிரி இனப்பெருக்க பண்ணையில் இருக்கக்கூடிய எல்லா முட்டைகள்லுமே கரு இருக்குமா அப்படின்னு கேட்டால் அது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஏன்னா நம்ம அனுமானம் தான், இந்த அளவுக்கு சேவல் இந்த அளவுக்கு பெட்டையை நம்ம போட்டிருக்கோம், அப்போ அந்த பெட்டை போடுற முட்டையில் வந்து கரு இருக்குன்றது ஒரு அனுமானம் தான். ஆனால் யாராலையும் சொல்ல முடியாது. இப்போ வந்து அந்த பெட்டையில் வந்து கரு இருக்கக்கூடிய முட்டைகள் போடுமா இல்லையான்றது தெரியாது. ஆனால் அந்த ஒரு சேவல் பெட்டை விகிதம் சரியாக இருக்கும் பட்சத்தில் ஒரு தொண்ணூத்தஞ்சு சதவிகிதம் நம்ம வந்து உறுதியாக நம்ம சொல்லலாம் அந்த முட்டையில் வந்து கரு இருக்கலாம் அப்படின்றத நம்ம வந்து சொல்ல முடியும். இப்போ போட்ட முட்டையில் நமக்கு உடனே கரு இருக்கா இல்லையான்னு கண்டறிவதற்கு இந்த சமயம் வரைக்கும் எந்த வித உபகரணமும் நமக்கு வரலைங்க. அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த காலத்தில் வந்து ஒரு தண்ணியில் வந்து முட்டையை போட்டு அது வந்து அடியில் தங்கினா வந்து கரு இருக்குது, இல்லைன்னா வந்து மேலே தக்கையாக இருக்கும் கரு இல்லைன்னா அப்படின்றதெல்லாம் இல்லைங்க. அந்த மாதிரியெல்லாம் நம்ம இந்த தொழிலை பண்ண முடியாது. கரு இருக்கிற முட்டை கரு இல்லாத முட்டையை கண்டுபிடிக்க முடியாது. அதனால தான் இந்த குஞ்சு பொரிப்பு தொழிலுக்கு மூல காரணமாக இருக்கக்கூடிய அடை முட்டைகளை நீங்கள் வெளியில் போய் வாங்கிட்டு இந்த தொழிலை செஞ்சீங்கன்னா நம்ம வந்து இந்த குஞ்சு பொரிப்பு சதவீதத்தை வந்து நீங்கள் பெற முடியாது. அப்போ நம்ப முடியாது. அவங்க வந்து கொடுக்குற முட்டையில் கரு இருக்கா இல்லையான்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அதனால தான் இந்த தொழில் செய்கிறவங்க கூடவே வந்து தாய்க்கோழி பண்ணையும் வச்சுருக்கணும். தாய்க்கோழி பண்ணைன்னா என்ன? இனப்பெருக்க கோழி பண்ணை. அதையும் நீங்கள் இனவிருத்தி கோழி பண்ணையும் நீங்கள் வச்சிருந்துட்டு அதுக்கு பிறகு இந்த குஞ்சு பொரிப்பு தொழிலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அந்த அடைமுட்டை உங்களுக்கு தேவையான அளவு உங்களுக்கு கிடைச்சிரும். ஆக்டிவிட்டிஸ், அதாவது உங்களோட குஞ்சு பொரிப்பக தொழிலில் இருக்கக்கூடிய செய்முறைகளுக்கு தேவையானதெல்லாம் நீங்கள் வந்து மீட் அவுட் பண்ணிக்க முடியும். உங்களால் வந்து சரிவர மேற்கொள்ள முடியும். அதனால் இந்த அடைமுட்டைகள் வந்து முக்கியமான தேவை ஒன்று. இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடியது இந்த குஞ்சு பொரிப்பு தொழிலை நம்ம ரெண்டு வகையாக நம்ம பண்ணலாங்க. ஆக்சுவலி வந்து இயற்கை முறையில் குஞ்சு பொரித்தல், இன்னொன்று வந்து செயற்கை முறையில் குஞ்சு பொரித்தல். இப்போ இயற்கை முறையில் குஞ்சு பொரித்தல்னா என்ன? தாய்க்கோழி கடியில் நம்ம வந்து கோழி முட்டைகளை வச்சு இருபத்தோரு நாள் கழித்து நம்ம வந்து பார்த்தோம்னா நம்ம கோழி முட்டையிலேருந்து நம்ம கோழி குஞ்சு உற்பத்தி ஆகும். இது வந்து இயற்கை முறையில் இருக்கக்கூடிய குஞ்சு பொரித்தல். இதுக்கு யார் வேணும், யாரெல்லாம் என்னென்னலாம் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடை காக்கக்கூடிய தாய்க்கோழி தேவை. எல்லா தாய்க்கோழியும் அடை காக்காதுங்க. ஸோ எப்படி வந்து ஒரு அடை காக்கக்கூடிய கோழியை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் நம்ம பண்ணையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில கோழிகள் ஒரு தொடர்ந்து கொஞ்சம் முட்டை இட்ட உடனே அந்த முட்டையை வந்து ஒரு இடத்துல போய் அடைஞ்சிக்குமே தவிர முட்டை மேலேயே உட்காந்துட்ருக்கும். போட்ட முட்டைகளில் இது மேலே போய் ஏறி உட்காந்துக்கும். வெளியில் துரத்துனாலும் துரத்த முடியாது, அது போகாது, அங்கே தான் இருக்கும், தீவனத்தை எடுத்துக்காது. இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த முட்டை மேலேயே உட்காந்துட்ருக்கும். நீங்கள் என்ன செஞ்சாலும் அது போகாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெட்டைகள் வந்து என்னது, தாய்க்கோழிகள் வந்து நல்ல தாய்மை பண்பை பெற்ற அடைகாக்கும் தன்மையை கொண்ட பெட்டை கோழிகள். அந்த மாதிரி இருக்கிற பெட்டை கோழிகளை நம்ம தேர்வு செய்யணும். தேர்வு செஞ்சுட்டு அந்த மற்ற கோழிகள் போடக்கூடிய முட்டைகள் கூட நம்ம அந்த தாய் கோழி கடியில் நம்ம வச்சோம்னா நமக்கு வந்து இருபத்தொரு நாளில் நமக்கு வந்து குஞ்சு பொரிக்கும். இது வந்து இயற்கை முறை குஞ்சு பொரித்தல். இப்போ செயற்கை முறை குஞ்சு பொரித்தல் அப்படின்னா என்னென்னா, இந்த தாய் கோழி என்னென்ன விஷயங்கள் பண்ணுறதோ அதை வந்து தாய்க்கோழிக்கு பதிலாக ஒரு மெஷின் பண்ணும், ஒரு உபகரணம், ஒரு இயந்திரம் பண்ணும். அந்த உபகரணத்துக்கு பேர் தான் இன்குபேட்டர். அந்த இன்குபேட்டர் ஒரே கருவியா? ஆமாம், ஃபஸ்ட்டு அந்த காலத்தில் ஒரே கருவி தான் இருந்தது. அதுலேயே என்ன பண்ணாங்க, உங்களுக்கு வந்து இருபத்தொரு நாளும் அந்த கருவியிலேயே முட்டை இருந்தது. அதுக்கு தேவையான வெப்பம், காற்று, காற்றோட்டம், ஈரப்பதம், அப்புறம் முட்டையை திருப்புதல், இதெல்லாம் நடத்தி இருபத்தொரு நாளில் குஞ்சு பொரிச்சாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன மாறுபாடு வந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, இப்போ வந்து அந்த ஒரு இன்குபேட்டருக்கு பதிலாக ரெண்டு கருவிகளை நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். எப்படி ரெண்டு கருவிகளை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, அந்த கருவிக்கு பேர் என்னென்னா முட்டை அடைக்காப்பான், அது வந்து ஒரு கருவி. இன்னொரு கருவியோட பெயர் வந்து முட்டை குஞ்சு பொரிப்பான் அப்படின்ற ஒரு கருவி. இது ரெண்டு கருவி இருக்குது. இப்போ முட்டை அடைக்காப்பான் அதில் வந்து எவ்வளோ நாள் வரைக்கும் நம்ம கோழி முட்டையை நம்ம வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா, முட்டையோட அதாவது பலவிதமான கோழிகளுடைய அடைக்காக்கும் காலன்றது வெவ்வேறையாக இருக்குது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு கோழி முட்டையை எடுத்துக்கிட்டோன்னா அதனோட அடைக்காக்கும் காலம் வந்து இருபத்தொரு நாள். இந்த அடை முட்டைகளை தேர்வு செய்கிறதுன்றது ஒரு பெரிய கலை. அடை முட்டைகளில் வந்து எப்படி எல்லா முட்டைகளையும் நம்ம தேர்வு செய்ய முடியாது. அப்போது அடை முட்டைகளை எவ்வாறு தேர்வு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் பண்ணையிலேருந்து நீங்கள் சேகரிப்ப முட்டைகளை வந்து சேகரிக்கணும். அப்போ முட்டைகளை எப்பெல்லாம் நீங்கள் சேகரிக்கலான்ற விஷயம் தெரியும். நீங்கள் ஒரு இனவிருதி கோழி பண்ணை நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் சேவல்பெட்டை விகிதம் மட்டும் போட்டால் பத்தாது, அதற்குரிய தீவனத்தையும் கொடுக்கணும், முறையான தீவனத்தையும் கொடுக்கணும். அதில் வந்து விட்டமின்ஸ் மினரல்ஸ் நிறைஞ்ச தீவனம், அதாவது தனிம உப்புகள் தாது உப்புக்கள் அதிகமாக நிறைந்த தீவனத்தை நீங்கள் புரதச்சத்து அதுக்குரிய சரிவிகித சமான உணவை நீங்கள் வந்து கொடுத்தாதான் அதில் வந்து கோழி முட்டை உற்பத்தியும் ஆகும், அந்த முட்டையிலேருந்து கோழி குஞ்சு உற்பத்தியும் ஆகும். நம்ம முட்டைகளை வந்து தரம் பிரிச்சுட்டு அந்த முட்டைகளை தூய்மை செஞ்ச பிறகு நீங்கள் வந்து உடனுக்குடனாக நம்ம வந்து இந்த இன்குபேட்டர்லாம் நம்ம வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு வாரத்துக்கு முட்டைகளை நீங்கள் சேமிப்பு செஞ்சுட்டு அது பிறகு இன்குபேட்டர்லாம் வைக்கலாம். இப்போ ஒரு வாரத்துக்கு எப்படி சேமிப்பு செய்ய முடியும் அப்படின்னா உங்களுக்கு என்ன தேவை இப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குளிர்சாதன பெட்டி தேவை, குளிர்சாதன அறை. குளிர்சாதன பெட்டி ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க முடியாதுங்க. இது வந்து அடை காக்கக்கூடிய முட்டைகள். சாப்பிடக்கூடிய முட்டைகள் வேணால் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். அடை காக்கக்கூடிய முட்டைகளில், அதாவது நீங்கள் குஞ்சு பொரிப்பு செய்யணும்னு நினச்சிங்கன்னா அது வந்து உங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கவே கூடாது. ஏன்னா அதனோட டெம்பரேச்சர் ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி எல்லாம் வேறு, இதனோட டெம்பரேச்சர் ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி வேறு. அதனால் நீங்கள் வந்து குளிர் சாதன அறையை நீங்கள் வந்து ஏற்பாடு பண்ணணும். அந்த குளிர் சாதன அறை வந்து அதுக்குன்னே ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இருக்குது, தனியாக இருக்குது. அது கண்ணாடி அந்த வெப்பம் கடத்தக்கூடிய அந்த இதெல்லாம் இல்லாமல் அதெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. அதில் வந்து ரெண்டு ஏசி வந்து போட்டிருப்பாங்க, ரெண்டு ஸ்பிளிட் ஏசி வந்து போட்டிருப்பாங்க. ஒரு ஏசி வந்து பகல் ஃபுல்லாக ஓடும், ஒரு ஏசி வந்து நைட் ஃபுல்லாக ஓடும். ஏதாவது ஒன்று ரிப்பேர் ஆச்சுன்னா கூட ஒன்று நம்ம வந்து பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இந்த குளிர் சாதன அறையை நம்ம வந்து வைக்கணும். அந்த குளிர் சாதன அறையில் எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து eighteen degree, fifteen to eighteen, பதினஞ்சுலேருந்து பதினெட்டு டிகிரி செல்சியஸ் அந்த அளவுக்கு தான் அதில் வெப்பநிலை இருக்கணும். ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி காற்றின் ஈரப்பதத்தோட அளவானது ஒரு எழுபது பர்சன்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய அளவில் அந்த குளிர் அறையில் தான் இந்த முட்டைகளை நீங்கள் ஒவ்வொரு நாளும் வர்ற முட்டைகள், இப்போ திங்கக்கிழமை எடுத்தீங்களா, செவ்வாய்க்கிழமை எடுத்தீங்களா, ஒவ்வொன்றும் லேட் டேட்டு போட்டு டைம் போட்டு நீங்கள் எடுத்து உள்ளே வச்சிடணும். முட்டையை தொடச்ச முட்டையை தான் உள்ளே நம்ம வைக்கணுமே தவிர துடைக்காத முட்டைகளை உள்ளே வைக்கக்கூடாது. அது போல் முட்டையை உள்ளே அடுக்கும் போது கூட நீங்கள் வந்து ஒன்று மேலே ஒன்று முட்டையை அடுக்கவே கூடாது. பக்கத்தில் பக்கத்தில் தான் முட்டைகளை அடுக்கணும். அதாவது மேலே ஒன்று மேலே ஒன்று வச்சு அடுக்குனீங்கன்னா தேவையான காற்று, ஈரப்பதம், வெப்பநிலையெல்லாம் அந்த எல்லா முட்டைக்குள்ளும் சென்று சேராது. அதனால் தனித்தனியாக பக்கத்தில் பக்கவாட்டில் தான் முட்டைகளை அடுக்கணும். அந்த மாதிரி நீங்கள் அடு இன்னும் வேணும்னா நீங்கள் ரேக் மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம், ஒரு அலமாரி மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். அந்த அந்த காலத்துலலாம் இந்த மரச்சட்டம்லாம் போட்டு வந்து கட்டிலெல்லாம் இருக்கும் பாருங்கள், சின்ன சின்ன மரச்சட்டம் போட்டு அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து ரேக் வந்து மரத்தில் கூட பண்ணிக்கலாம், இல்லை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கூட பண்ணிக்கலாம். ஆனால் காற்று வந்து நமக்கு வந்து இடையில இடையில போகணும். அந்த மாதிரியான ரேக் நீங்கள் வந்து பண்ணியிருக்கணும். அதுக்கு மேலே முட்டைகளை அடுக்கி நீங்கள் ஏழு நாள் வரைக்கும் இந்த மாதிரி எந்தவித தொய்வும் இல்லாமல், டெம்பரேச்சர்லேயும் மாற்றம் இருக்கக்கூடாது, ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டிலையும் மாற்றம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்தால் அந்த ஏழு நாட்களில் அந்த முட்டைகள் வந்து நல்லா இருக்கும். அது வந்து நம்ம எடுத்து நம்ம இன்குபேட்டரில் வச்சு பயன்படுத்தலாம். இந்த டெம்பரேச்சர் ஹியூமிடிட்டியில் முட்டை சேமிப்பு காலத்தில் ஏதாவது குறைபாடு இருந்தால் குஞ்சு பொரிப்பு திறனில் உங்களுக்கு வந்து சதவீதத்தில் உங்களுக்கு குறைவு வந்து ஏற்படும். இப்போ வந்து எப்படி நம்ம வந்து குளிர் பதன அறையிலேருந்து முட்டைகளை வெளியில் எடுத்த உடனே நம்ம என்ன பண்ணோம்னா, என்றைக்கு நம்ம இப்போ மண்டே மண்டே ஒரு திங்கக்கிழமை திங்கக்கிழமை நம்ம செட்டிங் பண்ண போகிறோம், ஹேச்சிங்க்கு வந்து நம்ம செட் பண்ண போகிறோம், எக்கை வந்து குஞ்சு பொரிப்புதல் செய்ய போகிறோம், அதுக்கு வந்து குஞ்சு பொரிப்பு எந்திரங்கள் இருக்குது, அடைக்காப்பானில் நம்ம வைக்க போகிறோம் அப்படின்னீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே அந்த குளிர்பதன அறையிலேருந்து அந்த முட்டைகளை வெளியில் எடுத்து கொஞ்ச நேரம் வச்சிங்கன்னா, நம்ம எப்படி நம்ம ஏசி ரூம்லேருந்து வெளில போனால் நமக்கு வந்து ஒரு ஸ்வெட்டிங் வருது இல்லைங்களா, அந்த மாதிரி இங்கே வந்து ஒரு வேர்வை வந்து வரும். முட்டை மேலே வேர்வை துளிகள் வந்து இருக்கும். அதை வந்து ஒரு தூய பஞ்சால இல்லைன்னா பருத்தி துணியால் அதை வந்து தொடச்சிட்டு அதுக்கு பிறகு என்ன பண்ணணும், அதை வந்து அடுக்கணும். அந்த முட்டையை வந்து ட்ரேஸ் வந்து இருக்குது. அந்த முட்டை ட்ரேஸில் ஒன்று ஒவ்வொன்றா தான் நம்ம வந்து முட்டையை அடுக்குவோம். அந்த முட்டையை எப்படி அடுக்கணும்னா தலை மேலே கால் கீழே. தலைன்றது முட்டையில் எது? அகன்ற பாகம் தலை, காலுன்றது அந்த முட்டையோட கூர்மையான பகுதி. அப்போ அந்த மாதிரி வச்சு நம்ம வந்து முட்டைகளை வந்து அடுக்கணும். அடுக்கிட்டு அதுக்கு முன்னாடி இந்த வேலையை செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம இன்குபேட்டரை ஆன் பண்ணி வச்சிடணும். நீங்கள் வந்து செயலாக்கத்திற்கு அதை கொண்டு வரணும். ஆன் பண்ணி வச்சுட்டு தேவையான அளவு டெம்பரேச்சர் ஹியூமிடிட்டி அந்த இன்குபேட்டரில் இருக்கணும். இன்குபேட்டர்ன்றது என்னது நான் சொல்கிறது செட்டர். அந்த செட்டர் இப்போ கோழி குஞ்சு கூட அடைகாக்கும் காலம் இருபத்தொரு நாள் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு பதினெட்டு நாள், முதல் பதினெட்டு நாள் எங்கே வைக்கணும்? நம்ம அடைக்காப்பானில் வைக்கணும். அடைக்காப்பானில் வைக்கும் போது இந்த ட்ரேல வந்து தலை மேலே கால் கீழே வச்சு நீங்கள் அடுக்குவீங்க. அடுக்கிட்டு அந்த டெம்பரேச்சர் ஹியூமிடிட்டி வந்துருச்சான்னு செக் பண்ணணும் ஃபஸ்ட்டு. அந்த இன்குபேட்டரில் அந்த டெம்பரேச்சர் ஹியூமிடிட்டி வந்துருச்சு, எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நைன்டி நைன் பாயிண்ட் ஃபைவ், அதாவது தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி அஞ்சு டிகிரி ஃபாரன்ஹீட் அந்த அளவு டெம்பரேச்சர் இருக்கா இருக்குது. அடுத்தது வந்து நமக்கு ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி, அதாவது காற்றினுடைய ஈரப்பதம் எவ்வளோ இருக்குன்னா ஐம்பத்தஞ்சுலேருந்து அறுபது சதவிகிதம் அது இருக்கா அப்படின்னு பார்த்துக்கணும். இது ரெண்டு வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு பிறகு தான் இந்த ட்ரேவை கொண்டு போயிட்டு நம்ம அந்த இன்குபேட்டரில் நம்ம வந்து உள்ள அடுக்குவோம். அடுக்கிட்டு அதில் திருப்புதல்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது வந்து ஆட்டோமேட்டிக்காகவும் திருப்பும், சில சமயம் மேனுவலாகவும் நம்ம திருப்பலாம். அது இன்குபேட்டர் டிசைனை பொறுத்து இருக்குது. இப்போ வர்றதெல்லாம் ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர்ஸாக இருக்குது. அப்போ அதே வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை அது வந்து தானே திருப்பிக்கும். எப்படி திருப்போம்? நாற்பத்தஞ்சு டிகிரி ஆங்கிளில் திருப்போம். அது முட்டை தலைகீழாக திருப்பிச்சுன்னா எல்லாமே வந்து விழுந்து ஆம்லெட் ஆகிடும் உங்களுக்கு. அதனால் இப்போ வந்து நேராக நாற்பத்தஞ்சு டிகிரி தான் உங்களுக்கு வந்து அது கரெக்டாக அந்த அளவுக்கு ஆன பிறகு அது நின்றும். இப்போ ஒரு மணி நேரத்துக்கு இப்போ ஒரு மணிக்கு இப்படி ஆகுது, ஒரு ரெண்டு மணிக்கு நாற்பத்தஞ்சு டிகிரி வந்துருச்சுன்னா திரும்ப மூணு மணிக்கு திரும்ப பழைய நிலைமைக்கே அது போயிடும். அந்த மாதிரி அது வந்து திருப்பிக்கிட்டே இருக்கும். ஏன் இந்த திருப்புதல் அவசியம், இது பண்ணணுமா மேடம் கேட்டிங்கன்னா கட்டாயம் பண்ணணும். ஏன் பண்ணணும் அப்படின்னா சீரான வெப்பநிலை வந்து எல்லா பாகத்துக்கும் போகணும். அந்த முட்டையில் இருக்கக்கூடிய வளரக்கூடிய கரு இருக்கு இல்லையா, அதனோட எல்லா பாகத்துக்கும் வெப்பநிலை சீரான அளவில் போகணும். அது வந்து அந்த முட்டை ஓட்டில் போய் டச் ஆகி நம்ம என்ன ஆகும், அடிஷன் மாதிரி ஒட்டிக்கும். முட்டை ஓட்டோட போய் இந்த வளரக்கூடிய கருவானது ஒட்டுக்குச்சுன்னா வளர்ச்சி இருக்காது. அப்போ நமக்கு கருச்சிதைவு ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், டெம்பரேச்சர், ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி வந்து இந்த காற்று ஆக்சிஜன் அளவெல்லாம் நமக்கு ரொம்ப முக்கியமாக வந்து இருக்குது. ஸோ இது வந்து பதினெட்டு நாட்கள் இந்த மாதிரி வைக்கணும். அதாவது டெம்பரேச்சர் சொல்லிட்டோம், ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி சொல்லிட்டோம், தலை மேலே கால் கீழே, அதாவது அகன்ற பாகம் மேலே குறுகலான பகுதி கீழே, அந்த மாதிரி முட்டையை அடுக்கணும். ஆக்சிஜன் அளவு வந்து இருபத்தோரு பர்சன்ட் அதில் வந்து இருக்கணும். கார்பன் டை ஆக்சைடு அளவு வந்து பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் தான் இருக்கணும். கார்பன் டை ஆக்சைடு அதுக்கு மேலே போகக்கூடாது. கார்பன் டை ஆக்சைடு அளவு வந்து அதுக்கு மேலே போச்சுன்னா அவசியம் வந்து கரு இறப்பு வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் இந்த டேர்னிங் பண்ணுறது, திருப்புதல், முட்டை திருப்புதல்ன்றது ஒவ்வொரு மணி நேரத்துக்கு ஒரு முறை வந்து திருப்புறது. அப்போ இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபத்தி நாலு முறை திரும்பி இருக்கணும். இந்த திரும்புதலில் கூட நம்ம அந்த இப்போ வரக்கூடிய இன்குபேட்டர்லலாம் அந்த நம்பர்ஸ் வந்து இருக்கும். இது கரெக்டாக இருபத்தி நாலு மணி நேரம் அது திரும்பி இருக்கா, இருபத்தி நாலு முறை வந்து அது திரும்பி இருக்கான்றதை நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதுக்கெல்லாம் நோட் பண்ணுறதுக்கு ஒரு நீங்கள் நோட்டை போட்டு நீங்கள் இதெல்லாம் நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணாதான் உங்களுக்கு தெரியும். இந்த தொழில் செய்யக்கூடிய ஃபஸ்ட்டு நீங்கள் தொழில் ஆரம்பிக்கணும்னா நீங்கள் முத முதல்ல வாங்கக்கூடிய பொருளானது ஜென்ரேட்டராக தான் இருக்கும். ஏன்னா இது வந்து ஃபுல்லாக வந்து மின்சாரம் இல்லாமல் இந்த தொழிலை பண்ண முடியாது. அதுக்கு பிறகு தான் நீங்கள் வந்து இடத்த வாங்குறது, அதுக்கு பிறகு தான் இன்குபேட்டரை வாங்குறது, அதுக்கு பிறகு தான் உங்கள் வேலையாள், அதுக்கு பிறகு தான் உங்களுக்கு வந்து மின்சார கனெக்ஷன் எல்லாம் கொடுத்துட்டு அதெல்லாம் பண்ணிட்டு தான் இந்த தொழிலை நீங்கள் வந்து பண்ண முடியும். மிக முக்கியமானது வந்து அடிப்படையானது அடைமுட்டை. அதை நீங்கள் வெளியிலேருந்தும் வாங்கிக்கலாம், மற்ற பண்ணையாளர்கள்லேருந்தும் நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லை உங்கள் தாய்க்கோழி பண்ணை நீங்கள் வச்சு இருந்துட்டு பண்ணுறதும் உங்களுக்கு வந்து சால சிறந்தது. திடகாத்திரமாக கரு நல்ல வளர்ச்சியடைந்த கரு மட்டும் இருக்கக்கூடிய முட்டைகளை மட்டுமே நம்ம அடைக்காப்பான்லேருந்து குஞ்சு பொரிப்பானுக்கு மாற்றணும். இது வந்து பதினெட்டாவது நாளில் நம்ம மாற்றுவோம். கோழி முட்டைகளுக்கு மட்டும் நான் சொல்கிறேன், இது பதினஞ்சு நாள். அதே வான்கோழிகளாக இருந்ததுன்னா இது இருபத்தி அஞ்சாவது நாளில் பண்ணுவோம். அதே வந்து கினி கோழியாக இருந்தால் இது இருபத்தி நாலாவது நாளில் பண்ணுவோம். அதே வந்து காடை முட்டையாக இருந்ததுன்னா இது பதிமூணு நாளில் பண்ணணும். சரிங்களா? லாஸ்ட்டு மூணு நாள் அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. லாஸ்ட்டு மூணு நாள் வந்து அது குஞ்சு பொரிப்பானில் இருக்கணும், ஹேச்சரில் இருக்கணுன்றது. இது ஒரு முட்டையை நம்ம ஆம்லெட்டுக்கு உடைக்கிறதுக்கு எப்படி வந்து நடுவில் உடையுதோ அந்த மாதிரி இது ரெக்கையில் வந்து அந்த அலகால வச்சு கொத்திக்கிட்டே வரோம். அப்போ வந்து வெளியில் அந்த கொத்துற சத்தம் வந்து எல்லா முட்டைக்கும் கேட்கும். ஒரு கோழி முட்டையில் இருக்கக்கூடிய கருவானது இந்த கோழி குஞ்சானது கொத்த ஆரம்பிச்சிச்சுன்னா அங்கே இருக்கக்கூடிய எல்லா முட்டைகளும் உள்ள அந்த கோழி குஞ்சுகளுக்கும் கேட்கறதுனால அட் அ டைமில் ஒரே டைமில் எல்லா கோழி முட்டைகள்லேருந்தும் கோழி குஞ்சுகள் உற்பத்தி ஆகும். இந்த மாதிரி தான் ஹேட்சிங் அப்படின்றது கோழி குஞ்சு பொரித்தல் நடக்கிறது. இந்த மாதிரி நடந்த பிறகு நம்ம என்ன பண்ணுவோம்னா மூணு நாள் வரைக்கும் வெயிட் பண்ணோம். மூணாவது நாள் இருபத்தோராவது நாள் நம்ம வந்து ட்ரேவை நம்ம வெளியில் எடுத்துட்டு நம்ம பார்த்தோம்னா எவ்வளோ கோழி குஞ்சுகள் வந்திருக்கு அப்படின்றது நமக்கு தெரியும். இப்போ ஒரு நூறு முட்டை வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் எவ்வளோ கோழி குஞ்சு பொரிக்கலாம், இந்த இந்த மாதிரி வந்து செயற்கை முறையில் இன்குபேட்டர் வச்சு சராசரி குஞ்சு பொரிப்பு சதவீதம் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம் வரலாம். சில கோழிகளில் எழுபது சதவீதம் வரலாம். ஆனால் அறுபது சதவீதம் உங்களுக்கு வந்தாலே உங்களுக்கு போட்ட காசு நீங்கள் எடுத்துடலாம், லாபம் இருக்கும். அறுபது சதவீதத்துக்கு கீழே போக போக உங்களுக்கு லாப சதவீதம் குறையும். அறுபது சதவீதத்துக்கு மேலே ஏற ஏற உங்களுக்கு லாப சதவீதம் அதிகமாகும். ஸோ இப்படி தான் நம்ம கால்குலேட் பண்ணோம். அப்போது ஒரு குஞ்சு பொரிக்கும் தொழில் வந்து செய்கிறவர் மேக்சிமம் உங்க குஞ்சு பொரிப்பு திறனை நீங்கள் அடையணும்னு தான் விரும்புவீங்க. அப்போ என்ன பண்ணணும்? தாய்க்கோழி தரமாக இருக்கணும். உங்களோட இன்குபேட்டர் தொழிலில் நீங்கள் வந்து இங்கே இன்குபேஷனில் வந்து எந்த குறைபாடு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சரியான குஞ்சு பொரிப்பு சதவீதம் உங்களுக்கு வந்து வந்துடும். இதில் கரு எல்லாம் இறப்பு ஏற்படுறத நம்ம வந்து முழுமையாக தவிர்க்கணும். அதுக்கும் வந்து தாய்க்கோழிக்கு கொடுக்கக்கூடிய நீங்கள் தீவனம் வந்து ரொம்ப நல்ல தரமான தீவனமாக இருக்கணும். அதில் தீவனத்தில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் கூட நமக்கு வந்து கரு வளர்ச்சி அடைஞ்சும் பாதி அடையாமலும் இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் வந்து இருக்குது. அதே போல் இங்கே குஞ்சு பொரித்தலில் நமக்கு வந்து டெம்பரேச்சரோ ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டியோ காற்றின் ஈரப்பதமோ வெப்பநிலையோ இல்லை திருப்பதில்லையோ இதில் ஏதாவது குறைபாடுகள் நடந்தால் இந்த குஞ்சு பொரிப்பு திறனில் நமக்கு வந்து நிறைய அடி வந்து வாங்க வேண்டியது வரும். உங்களுக்கு வந்து குறையும், உங்களுக்கு லாப சதவீதம் குறையும். அதனால் ஒரு குஞ்சு பொரிப்பு தொழில் பண்ணக்கூடிய பண்ணையாளர்கள் வந்து மிகவும் கவனத்தில் கொள்ள வேண்டியது தாய்க்கோழி பண்ணை தாங்களே அமைக்கணும். குஞ்சு பொரிப்பு தொழில் பற்றின தொழில்நுட்ப அறிவை வந்து நீங்கள் பயிற்சியாக நீங்கள் வந்து எடுத்துக்கணும். இது கேட்கறதுனால உங்களுக்கு கட்டாயம் நீங்கள் வந்து செய்ய முடியாது. இந்த மாதிரி எங்கள் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தில் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் எங்களுக்கு வந்து வியூடிஆர்சின்ற பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி நிலையங்கள் வந்து இருக்கிறது. அங்கே போயிட்டு நீங்கள் குஞ்சு பொரிப்பு தொழிலை பற்றின தொழில்நுட்ப அறிவை பயிற்சியாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உழவர் பயிற்சி நிலையங்கள்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாட்டில் மூணு இடத்துல இருக்குது. காஞ்சிபுரம், தேனி, திருவாரூர் அப்படின்னு மூன்று இடத்துல இருக்குது. இங்கேயும் நாங்கள் வந்து கோழி வளர்ப்பு பற்றிய தொழில்நுட்ப பயிற்சியை நாங்கள் கொடுக்குறோம். அதில் இன்குபேட்டர்னு நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக கேட்டிங்கன்னா அதுக்கும் தனியாக கூட பயிற்சிகளை நாங்கள் உங்களுக்கு சிறப்பு பயிற்சியாக கூட வழங்குறதுக்கு நாங்கள் எங்கள் யூனிவர்சிட்டியை வந்து எங்கள் பல்கலைக்கழகம் தயாராக இருக்கிறது. இந்த பண்ணையாளர்கள் வந்து இந்த பயிற்சி நிலையங்களில் பயிற்சி பெற்று எங்களுடைய ஆலோசனையின் பேரிலேயே நீங்கள் இந்த குஞ்சு பொரிப்பு தொழிலை வந்து திறம்பட செய்து அதிக லாபம் பெற்று வாழ்வில் முன்னேற எங்களது நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்ன பட்டக்கா, கோழி பண்ணையில் குஞ்சி பொரிப்பக மேலாண்மை பத்தி காஞ்சிபுரம் ஏனாத்தூர் உழவர் பயிற்சி மைய பேராசிரியர் மற்றும் தலைவர் டாக்டர் கே பிரேமவள்ளி அவங்க சொன்ன கருத்துக்களை கேட்டீங்களா?
கேட்காம இருப்பனா என்ன? விவரங்கள் அம்புட்டும் ரொம்ப பயனுள்ளதா இல்ல இருந்துச்சு.
இவங்க சொன்ன வழிமுறைகளை நாம சரியா கடைபிடிச்சோம்னா போதும், பண்ணை தொழில்ல நிறைய லாபத்தை பார்க்கலாம் பட்டக்கா.
எனக்கும் அது புரிஞ்சது முத்தழகு. கோழி பண்ணையில குஞ்சு பொரிக்க வைக்க இவங்க சொன்ன விஷயங்கள், அப்புறம் தாய் கோழிக்கு சரியான தீவனம் கொடுக்கறது, நோய் வராம பாத்துக்கிறது, இப்படி பல விஷயங்களை தெளிவா இல்ல எடுத்து சொல்லிப்புட்டாங்க.
அக்கா பரவாயில்லையே, எல்லா விவரங்களையும் சரியா தான் கேட்டிருக்கீங்க. அப்புறம் என்ன, உங்க மகன்கிட்ட இந்த விவரங்களை எடுத்து சொல்லி பண்ணை ஆரம்பிக்கிறதுக்கான வேலைகளை பார்க்க சொல்லுங்க.
செஞ்சு போடுவோம் முத்தழகு, செஞ்சு போடுவோம். உன் வாய் முகூர்த்தப்படி எல்லாம் நல்லதே நடக்கட்டும்.
தனனனனனனா, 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 தனனா. கொக்கர கொக்கரக்கோ, கொக்கர கொக்கரக்கோ, கொக்கர கொக்கரக்கோ, கொக் கொக். கொக்கர கொக்கரக்கோ, கொக்கர கொக்கரக்கோ, கொக்கர கொக்கரக்கோ, சேவலே. வைகரை பொழுதினிலே வாய் திறந்து கூவுவே, இன்னும் கூவலே என்னவாம்? வைகரை பொழுதினிலே வாய் திறந்து கூவுவே, இன்னும் கூவலே என்னவாம்? கொக்கர கொக்கரக்கோ, கொக்கர கொக்கரக்கோ, கொக்கர கொக்கரக்கோ, கொக் கொக். தனனனனனனா, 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 நனனா. செங்கதிர் எழுந்துதான் சீக்கிரமே வந்ததா, இன்னும் காணலே உன்னையே. செங்கதிர் எழுந்துதான் சீக்கிரமே வந்ததா, இன்னும் காணலே உன்னையே. கொக்கர கொக்கரக்கோ, கொக்கர கொக்கரக்கோ, கொக்கர கொக்கரக்கோ, கொக் கொக். லாலலலாலலலா, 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 லாலலா.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
பயறு வகை பயிர்களுக்கான பாரம்பரிய தொழில்நுட்பங்கள். பாரம்பரிய தொழில்நுட்பம் என்பது ஒரு குறிப்பிட்ட மக்களால் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அவர்களின் அறிவுத்திறன் மற்றும் அனுபவத்தின் அடிப்படையில் ஆராயப்பட்டு கடைபிடிக்கப்பட்டு வரும் தொழில்நுட்பமாகும். செயல் திட்டங்களின் மூலமாக ஒரு சந்ததியிலிருந்து மற்றொரு சந்ததிக்கு பரவக்கூடிய இத்தகைய தொழில்நுட்பத்தினை எளிதில் மாற்றம் செய்ய இயலாது. பல பாரம்பரிய தொழில்நுட்பங்கள் இன்றைய நவீன தொழில்நுட்பங்களுக்கு அடிக்கோலாக விளங்கி இருக்கின்றன. விதை நேர்த்திக்கான பாரம்பரிய தொழில்நுட்பமானது மானாவாரியில் விதைக்கப்படும் பயிர் வறட்சியினை தாங்கி வளர்ந்திட மாட்டு கோமியம் கொண்டு விதை முலாம் பூசுதல், நோய் எதிர்ப்பு திறனை பெற்றிட வசம்புத்தூள் முலாம் பூசுதல், கடினமான விதைகளை தண்ணீரில் ஊற வைத்து விதைத்தல், விதைகளை புளித்த மோரில் நனைத்து விதைத்தல், மைதா அரப்பு கூழில் பூசி விதைத்தல், சாண கரைசலில் ஊற வைத்து விதைத்தல், பீஜாமிர்த கரைசலில் ஊற வைத்து விதைத்தல் போன்றவை விதை நேர்த்திக்காக நம் முன்னோர்களால் கடைபிடிக்கப்பட்ட பாரம்பரிய தொழில்நுட்பமாகும். மண் மற்றும் நீர் மேலாண்மையில் கடைபிடிக்கப்படும் பாரம்பரிய தொழில்நுட்பங்களை பற்றி தெரிந்து கொள்வோம்.
ஊடுபயிர், கலப்பு பயிர், குறுக்கு சால் உழவு, குறுக்கு நெடுக்கு உழவு, ஆழ உழவு, கோடை உழவு, தொடர் உழவு, கல்வரப்பு போன்ற மண்வள மேலாண்மைக்கான பாரம்பரிய தொழில்நுட்பங்களும் மண்ணினை பண்படுத்தும் தொழில்நுட்பங்களான வண்டல் மண் மற்றும் பயிர் கழிவுகளை வயல்களில் இடுதல் போன்றவையும் குறிப்பிடத்தக்கவைகளாகும். வடிகால் நீரினை அறுவடை செய்தல், பண்ணைக்குட்டை அமைத்தல், மழை நீரை கொண்டு கிணற்றினை நிரப்புதல் போன்றவை நீர் மேலாண்மையில் பாரம்பரிய தொழில்நுட்பங்களாகும். பயிர் வகை பயிர்களில் பின்பற்றப்படும் பாரம்பரிய தொழில்நுட்பங்களாவன முதலாவதாக துவரை. புகையிலை கழிவு கரைசலை தெளிப்பதால் சாறு உறிஞ்சும் பூச்சியையும் புழுக்களையும் கட்டுப்படுத்தலாம். துவரை பயிருடன் செம்மண் கலவையை கலந்து காய வைத்து சேமித்தால் சேமிப்பு கிடங்கு பூச்சி தாக்குதலை தடுக்கலாம். ஆமணக்கு விதையை வறுத்து தூளாக்கி அதை துவரை பயிருடன் கலந்து சேமித்தால் பூச்சி தாக்குதலை தடுக்கலாம். துவரையுடன் வசம்பு கலந்து வைத்தலை ஒரு ஆண்டு வரை வண்டு தாக்குதலின்றி சேமிக்க முடியும். நன்கு காய வைத்த துவரை பயிரை கோணி சாக்கு பையில் சேமிக்கும் முன்பாக காய்ந்த நாய் துளசி இலைகளை அடியில் இட்டு பின் சேமித்தால் காய் துளைப்பான் தாக்குதலை தடுக்கலாம். துவரை சேமிக்கப்பட்ட கலன்களில் காய்ந்த மிளகாயை போட்டு வைத்தால் வண்டு தாக்குதலை தடுக்கலாம். அடுத்ததாக உளுந்து பயிர். மரக்கட்டை கொண்டு காய வைத்த உளுந்து பயிரின் மீது அழுத்தினால் பயிரானது இரண்டாக உடைந்தால் அதுவே போதிய காய்ச்சலுக்கு அறிகுறியாகும். உளுந்து பயிரை தனியாக பிரிக்க காய வைத்து தளத்தின் மீது மாடு கட்டி கல் உருளையை இழுக்க வேண்டும். ஏக்கருக்கு ஆறு லிட்டர் வேப்ப எண்ணெயை தெளித்தால் சாம்பல் நோய் தாக்குதலை கட்டுப்படுத்தலாம். உளுந்து விதையுடன் சாம்பல் கலந்து மண்கலத்தில் சேமித்தாலும் அதிக நாள் சேமிக்கலாம். உளுந்து விதையுடன் விளக்கெண்ணெய் தடவினால் அதன் தரம் அதிகரிக்கும். உளுந்தை இரண்டாக உடைத்து சேமித்தால் கூன் வண்டு தாக்குதலிலிருந்து பாதுகாக்கலாம். அடுத்து கொண்டை கடலை. அதிக பனி பெய்யும் மாதங்களில் கொண்டை கடலை பயிரிட்டால் பயிர் வளர்ச்சி பாதித்து குறைந்த விளைச்சலே கிடைக்கும். அடுத்ததாக தட்டைப்பயிறு. மஞ்சள் தேமல் நோயை கட்டுப்படுத்த கடைந்தெடுத்த மோரை தெளிக்கலாம். நல்ல பாதுகாப்பாக சேமிக்க வேண்டுமெனில் மண்கலத்தில் ஐந்தில் நான்கு பங்கு தட்டை பயிரை இட்டு அதன் மேல் மீதமுள்ள பகுதியில் சாம்பலை கொண்டு நிரப்ப வேண்டும். பொதுவாக பாரம்பரிய தொழில்நுட்பங்கள் குறைவான செலவில் செய்யப்படுபவை, சுற்றுச்சூழலுக்கு கெடுதல் விளைவிக்காதவை, மிகவும் எளிதில் கிடைக்கப்பெறும் பொருட்களை கொண்டு தயாரிக்கப்படுபவையும் ஆகும். பாரம்பரிய தொழில்நுட்பங்களை இன்றைய நவீன வேளாண் தொழில்நுட்பங்களுடன் ஒருங்கிணைத்து பயன்படுத்தி பயிர் வகை பயிர்களில் நிறைவான விளைச்சலை பெற்றிடலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.